Pasca Medai மீட்பின் வரலாறு பாரம்பரிய நிகழ்த்துக்கலை பருவம் 3.
கும்பகோணம் மறைமாவட்டத்தில் அமைந்துள்ள மைக்கேல்பட்டி 174 ஆண்டுகள் பழமையான கத்தோலிக்க பாரம்பரியம் கொண்ட பங்கு. காவிரியின் கிளையாறான குடமுருட்டி ஆற்றின் கரையில் இயற்கை வளங்கள் சூழ எழிலுற அமைந்துள்ளது மைக்கேல்பட்டி. 1899ஆம் ஆண்டுதான் கும்பகோணம் மறைமாவட்டம் தோற்றுவிக்கப்பட்டது. அதற்கு முன்பே 1851ஆம் ஆண்டு மைக்கேல்பட்டி ஒரு மறைப்பணித்தளமாக உருவானது. அன்றைய பாண்டிச்சேரி ஆயராக இருந்த பெர்னாந்து அவர்கள் இந்த பங்கை உருவாக்கினார்கள். 1851ஆம் ஆண்டிலிருந்து 1912ஆம் ஆண்டு வரை 9 பாரிஸ் அந்நிய வேத போதக சபையை சார்ந்த வெளிநாட்டு அருட்பணியாளர்கள் இங்கு மறைபணியாற்றி இருக்கிறார்கள். 1913ஆம் ஆண்டுதான் இங்கு ஞானாதிக்கநாதர் என்ற குரு பங்குத்தந்தையாக பொறுப்பேற்றிருக்கிறார். இந்நாள் வரை 26 அருட்பணியாளர்கள் இப்பங்கில் பங்கு தந்தையர்களாக பணியாற்றியிருக்கிறார்கள். தற்போது 27வது பங்கு அருட்பணியாளராக அருள்முனைவர் எஸ். இன்னசென்ட் அவர்கள் பங்கு பணியாற்றி வருகிறார்கள்.
இந்த பங்கில் எப்பொழுது ஆலயம் கட்டப்பட்டது என்று பார்த்தோம் என்று சொன்னால், 1858ஆம் ஆண்டு அப்பொழுது பங்கு தந்தையாக இருந்த ஜெரோ என்ற அடிகளார் முதல் முதலாக இந்த பங்கிலே ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கிறார். ஆனால் இப்பொழுது நாம் பார்க்கின்ற ஆலயம் அல்ல அந்த ஆலயம். அந்த ஆலயமானது இப்பொழுது இருக்கின்ற ஆலயத்திற்கு கிழக்கு புறமாக, கிழக்கு பக்கமாக பார்த்து அமைக்கப்பட்டிருந்தது. அந்த ஆலயமானது காலப்போக்கில் பழுதடைந்து இல்லாமல் போய்விட்டது. அதன் பிறகு 1919ஆம் ஆண்டு அப்பொழுது பங்கு தந்தையாக இருந்த ஞானாதிக்கநாதர் அவர்களால் ஒரு புதிய ஆலயம் கட்டப்படுகிறது. அந்த ஆலயமானது 1919ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி அப்பொழுது கும்பகோணம் மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருந்த ஷெப்புயி என்பவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு புனிதப்படுத்தப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் இந்த ஆலயத்தினுடைய நூற்றாண்டு விழா 2019ஆம் ஆண்டில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த பங்கிலிருந்தே ஏறக்குறைய 50 குருக்கள் இருக்கிறார்கள். 100க்கு மேற்பட்ட கன்னியர்கள் இருக்கிறார்கள். 5 துறவியர்கள் இருக்கிறார்கள். அதைவிட மிகச் சிறப்பு என்னவென்று சொன்னால், சென்ற ஆண்டு 2024ஆம் ஆண்டு இந்த பங்கிலிருந்து 2 குருக்கள் ஆயர்களாக திருநிலைப்படுத்தப்பட்டார்கள். அதுதான் எங்கள் பங்கினுடைய மிகச் சிறப்பான ஒரு அம்சம். அந்த 2 ஆயர்களும் பக்கத்து பக்கத்து வீட்டைச் சேர்ந்தவர்கள். ஒருவர் எங்களது கும்பகோணம் மறை மாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு டாக்டர் ஜீவானந்தம் அவர்கள், இன்னொரு ஆயர் மீரட் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த மேதகு பாஸ்கர் அவர்கள்.
பாரம்பரியமான பக்தி முயற்சியை கடைபிடிப்பதில் தலை சிறந்தவர்களாக இப்பங்கைச் சார்ந்தவர்கள் திகழ்கிறார்கள். நூற்றாண்டை கடந்து கத்தோலிக்க நம்பிக்கையின் அடையாளமாய் பயணித்துக் கொண்டிருக்கிறது மைக்கேல்பட்டி.
ஓ கசப்பான பாத்திரமே, ஓ பாடுகளின் பாத்திரமே, என் பிதாவே, கூடுமானால் இந்த கசப்பான பாத்திரம் என்னை விட்டு அகலக் கடவது.
நான் இந்து பாஸ்கு நாடகத்தில் சிறுவயது முதல் நடித்து கொண்டிருக்கின்றேன். தற்பொழுது இயேசுவாக கடந்த ஒரு 6 வருடமாக நடித்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு முன்பாக திரு ஜேம்ஸ் என்பவரும், அதற்கு முன்பாக திரு ராபர்ட் என்பவரும், அதற்கு முன்பாக திரு ஆரோக்கியசாமி என்பவர்களும் இந்த பாஸ்கு நாடகத்தில் இயேசுவாக நடித்திருக்கின்றார்கள். அவர்கள் நடிக்கும் பொழுதெல்லாம் நான் சிறு வயதாக இருக்கிறதுலேருந்தே நான் ஓசானா வேஷம் போட்டிருக்கேன். அந்த வேஷம் போடும் பொழுதே எனக்கு இயேசுவாக நடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் சிறு வயது முதலே எனக்கு இருந்தது. அதற்கேற்றாற்போல் எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் போல் எனக்கு கிடைத்தது அந்த சான்ஸ். அதை பயன்படுத்தி கடந்த 6 வருடமாக நான் இயேசுவாக நடித்து கொண்டிருக்கின்றேன்.
என் சீசர்களுள் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத் என்பவன் நம்மை காட்டிக் கொடுக்க கைகூலி பேசிவிட்டான். என் பிரஜைகளாகிய யூதர்கள் என்னை பிடிக்கவும் வாதிக்கவும் வருகிறார்கள்.
இயேசுவாக நடிக்கும் பொழுது நாங்கள் இந்த மேடைக்கு செல்லும் பொழுது மக்கள் கூட்டத்தின் வழியாக சென்று கொண்டிருப்போம். அப்பொழுது எல்லா அனைத்து மக்களுமே ஒரு உண்மையாக இயேசுவாக நினைத்து எங்கள் கால்களில் விழுவார்கள். அது எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்.
நாங்கள் இயேசுவாக நடிக்கும் பொழுது அதற்கு முன்பாகவே பிரதி கொடுத்ததிலிருந்து சுத்த போஜனம், ஒரு சந்தி இதெல்லாம் கடைபிடித்து இயேசுக்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு நடிப்போம்.
1940ஆம் ஆண்டு அருட்தந்தை MP Chinnappar பங்கு தந்தையாக இருந்த காலத்திலிருந்து இந்த பங்கிலே பாஸ்கு நாடகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய 85 ஆண்டுகளாக இங்கு பாஸ்கு நாடகம் நடைபெறுகிறது. முன்பெல்லாம் இரவு முழுவதும் நடக்கும். சுற்றுவட்டார கிராமத்திலிருந்து மக்கள் மாட்டு வண்டி கட்டி கொண்டு இங்கு வந்து தங்கி இடம் போட்டு இரவு முழுவதும் அந்த பாஸ்க நாடகத்தை பார்ப்பார்கள்.
அப்போதெல்லாம் எதுவுமே கிடையாது, ஒலி ஒளி அமைப்பெல்லாம் எதுவும் கிடையாது. அது அவங்க வாய்ஸ் மெசேஜ் வச்சு சத்தம் வாயால் பேசுகிறத வச்சுக்கிட்டே பாஸ்கரோட நடிச்சிருந்தாங்க. அவங்கவுங்க அந்த ஸ்டேஜு போக்குவரத்து எல்லாமே அவங்களே தயார் பண்ணி அவங்களே செஞ்சுருந்தாங்க. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிசாக அப்புறம் ஒளி ஒளி அமைத்து இசையமைத்து நவீன காலத்துக்கேற்ப அதை தயார் பண்ணி திறமையாக செஞ்சுக்கிட்டு வராங்க. எனக்கு முன்னாடி பெரியவங்களாம் இருந்து அதை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ ஒரு 30-35 வருஷமாக நான் அதை பார்த்து எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆதிபீதா தமது தேரு அமலத்தீரு சூதனே தேவபீதா உம்மிடத்தில் தேச்சரவு சொல்லவென்னை. என் பேர் ஏஞ்சல், 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். பாஸ்கால ஏஞ்சலாக நடித்து வரேன். பாரம்பரியமாக பாஸ்கால இந்த பாட்டை பாடுவாங்க. 3 வருஷமாக நான் பாஸ்கால இந்த பாட்டை பாடிட்டு வரேன். கெஸ்தமணி தோட்டத்தில் ஏசப்பா இரத்த வேர்வை சிந்தி சோர்ந்து கிடக்கும்போது அவரை தேற்றுறதுக்காக பாடிய பாடல் இது. காசினியோரை நேசமாய் காக்க கருணை உருவாய் வந்து அவதரித்து, காசினியோரை நேசமாய் காக்க கருணை உருவாய் வந்து அவதரித்து, ஆசையால் ஞான உபதேசங்கள் செய்து அற்புத அதிசய ஆனந்தங்கள் செய்து வாசில் சேசுநாதா.
இப்போ நீங்கள் கேட்ட பின்னிசை வந்து ஏசு இரத்த வேறு கெட்சமணி தோட்டத்தில் இரத்த வியர்வை வியர்ந்தப்ப போடப்பட்ட பின்னிசை. இந்த 2 நாள் பாஸ்கால நாங்கள் 2 பேருமே இந்த பாஸ்கா ஃபுல்லாகவே லைவாக உட்காந்து மியூசிக் வாசிக்கிறோம். இதை கேட்குறப்ப எங்களுக்கே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக இருக்கும். இந்த 2 நாள் பாஸ்காலையும் நாங்கள் வாசிக்கிறப்ப இயேசுவோட பாடுகளை நாங்களும் சேர்ந்து தியானிக்கிறோம். எங்களுக்கு மக்கள் எல்லாத்துக்கும் சேர்ந்து தியானிக்கிறப்ப இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
எங்கள் ஊர் பாஸ்கா ஈஸ்டர் முடிஞ்சு அடுத்த வெள்ளி சனியில் 2 நாட்கள் நடைபெறும். இந்த 2 நாட்களும் முதல் நாள் வெள்ளிக்கிழமை இயேசுவின் திருப்பாடுகளின் வரலாறு காண்பிக்கப்படும். இந்த நாடகம் இரவு 9 மணியிலிருந்து விடியற்காலை 5 மணி வரையிலும் நடைபெறும். அடுத்த நாள் உயிர்த்த பாஸ்கு சனிக்கிழமை நடைபெறும். இந்த நாடகம் இரவு 11 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலை 1 மணிக்கு முடியும். முடிந்த பிற்பாடு உடனடியாக மேடையில் திருப்பலி நடைபெறும். திருப்பலி முடிந்தவுடன் தேர்பவனி நடைபெறும். இந்த தேர்பவனியாவது ஊர் முழுவதும் சென்று காலை 6 மணிக்கு கோயில் வளாகத்தை வந்தடையும். வந்தடைந்தவுடன் பங்கு தந்தை திருப்பலி நிறைவேற்றுவார்.
வம்பு செய்யும் பேயினால் கெட்டேன், என் குருவை காட்டி வானமோட்சம் தன்னை இழந்தேன். என் பரர்க்கு செய்த துரோகமோ எந்த வேதமும் ஆற்றுவேனோ. தம்பமில்லை தஞ்சமில்லை, இனி நம்பவோரே ஜாதி இல்லை. மானம் போச்சு நாணமாச்சு, ஐயோ இனி நாண்டு கொள்ள காலமாச்சே.
எனக்கு விவரம் தெரிந்த நாள் முதல் இந்த பாஸ்கு மேடையிலே ஏறி சிறப்பாக நடித்து வருகிறேன். ஆரம்ப காலத்தில் சிறு சிறு வேடங்களாக ஒரு 5-6 வருடங்கள் சிறு வேடங்களாகிய சேவகன், வியாபாரி, துணை நடிகராக ஒரு 4-5 ஆண்டுகள் நடித்தேன். பிறகு அதுக்கு அடுத்த பிரகாரம் யூதாஸ் என்ற வேடம் எனக்கு கிடைத்தது. அதிலிருந்து கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக யூதாசாக நடித்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறேன். இதுவரையிலும் இன்று முதல் வரையிலும் யூதாசாக 40 ஆண்டுகள் நடித்து வருகிறேன்.
என் குருவை உங்களுக்கு காட்டிக் கொடுப்பதாக சொல்லி 30 வெள்ளியை வாங்கிவிட்டேன். இனி நான் ஒரு பொழுது பேச்சு தடுமாறப் போவதில்லை. இன்று இரவே சுமார் 12 மணிக்குள்ளாக என் குருவை உங்களுக்கு காட்டி கொடுத்து விடுகிறேன். தாங்களும் உங்களுடைய காலால் படைகளை என்னோடு அனுப்பி வையுங்கள் குருவே, அனுப்பி வையுங்கள்.
மிக நல்லது யூதாசே. ஓகமில்லையே, உடனே நமது படை வீரர்களை முஸ்தி புசை.
இந்த பாஸ்க் திருவிழா நடத்துவதற்கு திருநீற்று புதன், அதாவது விபூதி புதன் முடிந்த அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பங்கு தந்தையில் தலைமையில் அவர் முன்னிலையில் ஊர் பெரியவர்கள் முக்கியஸ்தர்கள் கூடி கூட்டம் போட்டு இதை பேசி முடித்து எப்படி நடத்துவது எப்படி செய்வது என்ற விவரங்கள்லாம் பேசி முடித்து அதற்கேற்றாற்போல் அதற்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நடிகர்களை வரவழைத்து அவர்களுக்கு உண்டான அந்த கதாபாத்திரத்திற்கு உண்டான பிரதியை பங்கு தந்தை வைத்து கொடுத்து அடுத்த நாட்களிலிருந்து ஒவ்வொரு நாளும் பயிற்சி எடுத்து இந்த நாடகம் நடைபெறும்.
ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா ஓசானா ஓசானா. மரியாயின் சூசையின் மைந்தராய் நீ மனுக்குலமாளவே வந்தவரே, அரியனவங்கள் புரிந்தவரே, ஜெருசலேம் ராஜனாய் எழுந்தவரே.
இந்த பாஸ்கா திருவிழாவில் இதுக்கு முன்னாடி சாட்சிகள் வேஷம் ஒரு 5 வருஷம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இது 6வது வருஷமாக ராயப்பர் வேஷம் போட்டுட்ருக்கேன். இந்த ராயப்பர் வேஷம் பாட்டு வந்து பாதங்கள் ஒரு சீனில் தொடங்கும்.
ராஜ்யத்தில் பங்கு பெற நம்பாதென்றோதியதால் தாழ்ச்சியுடனே நான் சம்மதித்தேன் என்று கால்களன்றி சீரமேனியும் ராஜ்யத்தில் பங்கு பெற நம்பாதென்றோதியதாம்.
இந்த பாஸ்கு ரொம்ப பாரம்பரியமானதுன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப வருஷமாக நடந்துட்டுருக்கு. இந்த பாஸ்கால நான் இடையில 3-4 வருஷம் நடிச்சிருக்கிறேன். அப்போ இடையில கொஞ்சம் நடிக்க முடியல. இதில் நடிக்கிறது எனக்கு தாழாத ஆசை. அப்போ இந்த வருஷம் கைப்பாசா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்குது. அதுக்காக ரொம்ப சந்தோஷம்.
நல்லது சகோதர குருக்களே, என்ன யோசித்திருக்கிறீர்கள்? இந்த அவமானத்தை தாங்க நம்மால் முடியாது. அந்த கலிலேயனான சேசு என்பவன் செய்யும் ஆச்சரிய அற்புதங்களாகிய நமது பந்துக்களுள் லாசர் உயிர்த்ததும், முடவர் நடப்பதும், செவிடர் கேட்பதும், குருடர் பார்வையடைவதும், குஷ்டரோகம் சொஸ்தமாவதும், இதையெல்லாம் விட அதி அற்புதமான அந்த மகோதர வியாதிக்காரி அந்த சேசுவின் வஸ்திரத்தின் விளிம்பை தொட்டவுடன் அதி அற்புதமாய் ஆரோக்கியம் அடைந்ததும், இதை கண்ட உலகமும் உலகில் உள்ள மானிட ஜென்மங்களும் அந்நேரத்தில் ஆர்ப்பரித்து சொன்ன ஓசன்னா கூக்குரலையும் எப்படி நம்மால் சகித்துக் கொள்ள முடியும்? ஆகையால் அந்த நசரேனுவாகிய சேசுவை உடனே எந்த விதமாவது பிடித்து கொன்று போட நம்மோடு உடன்படுவீர்களாக.
நான் 20 வருஷம் அந்த பாஸ்கரா நடிச்சிட்ருக்கேன். சாட்சி சின்ன சின்ன வேஷமாக போட்டுருந்தேன். இப்போ கம்யூனிட்டி வேஷம் ஒரு 8 வருஷமாக நடிச்சிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி சேர்வை சேனத்தில் நடிச்சிருந்தேன் பாஸ்காவில்.
குற்றம் அற்றவனை அடிப்பதோ 40 டஜன், இக்கலிலேயனான சேசுவை அடிப்பதோ 400 டஜன்களுக்கு மேல் அதிகமாக அடியுங்கள்.
அப்படியா? பலே சபாஷ், அடே பயில்வான்கள், ஜோடி ஜோடியாய் மாறி மாறி அடியுங்கள்.
மோட்ச பீர் மானந்த திரு முகமே உருவகமே சாட்சாதி ஏக பிதாவின் சுதனே சாட்சாங்கம் புரிந்துந்தன் சரணமடைந்தேன். மோட்ச பீர் மானந்த திரு முகமே உருவகமே. இந்த பாட்டு வெரோனிக்கம்மா இயேசுடைய முகத்தை தொடச்சதுக்கப்புறம் பாடுற பாட்டு. நான் இந்த மைக்கேல்பட்டி பங்கில் இந்த பாரம்பரியமிக்க இந்த பாஸ்காவில் வெரோனிக்காவை நடிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி திரு அமல்ராஜ் அவர்கள் நடித்தாங்க. இப்போ அந்த கேரக்டரை நான் எடுத்து நடிச்சிட்டு இருக்கேன். இந்த பாரம்பரியமிக்க இந்த பாஸ்காவில் நடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
என் பிரிய சீஷர்களே, நீங்களோ அழுது பிளாபிப்பீர்கள், உலகத்தாரோ சந்தோஷிப்பர். நீங்கள் உங்கள் கஸ்தி மாறி சந்தோஷிப்பர். நாம் பிதாவிடத்திலிருந்து வந்தோம், மீண்டும் பிதாவிடமே செல்வோம்.
ஆண்டவரே, இப்பொழுது நீர் தெளிவாய் பேசுகிறீர். தேவரீர் பிதாவிடத்திலிருந்து வந்தீர் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இதை நீங்கள் நம்புகிறீர்களோ? இன்றிரவு நீங்கள் மூவரும் எனக்காக இடரல் படுவீர்கள். இடையன் பிடிபட இடை ஆடுகள் எல்லாம் சிதறி போகும் என்று தீர்க்க தரிசனங்களில் எழுதப்பட்டிருக்கின்றது. அவ்வாறே நீங்கள் எல்லோரும் இன்றிரவு என்னை கைவிட்டு ஓடி போவீர்கள்.
ஆண்டவரே, எல்லோரும் உம்மை விட்டு ஓடி போனாலும் நான் மட்டும் உம்மை விட்டு பிரிய மாட்டேன்.
சீமோனே, சீமோனே, இதோ பசாசானது உன்னை கோதுமை மணியைப் போல சல்லடையில் போட கேட்டிருக்கின்றது. நாமோவெனில் உன் விசுவாசம் தளராதபடிக்கு உமக்காக வேண்டிக் கொண்டோம். நீ ஒரு தரம் மனம் திரும்பிய பின் உன் சகோதரரை போய் திடப்படுத்து.
ஆண்டவரே, சிறைச்சாலைக்கும் மரணத்திற்கும் உம்மோடு வர நானும் ஆயத்தமாய் இருக்கிறேன்.
ராயப்பா, நீ நம்மதை அறிவதை மும்முறை மறுதளிக்கும் முன் இன்றிரவு சேவல் கொக்கரிப்பதில்லை. நாம் உள்ளே சென்று ஜெபம் செய்து வரவளமும் நீங்கள் எல்லோரும் இங்கே விழித்திருந்து ஜெபியுங்கள். ஏனெனில் நம்முடைய ஆத்துமமானது மரண அவஸ்தையால் வியாகுலப்படுகின்றது.
நான் இங்கு பங்கு தந்தையாக 3 ஆண்டுகளுக்கு முன்பாக பணியேற்றேன். அப்பொழுது இந்த பாஸ்கு நாடகம் நடத்துவதிலே கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டது. நான் மக்களை ஊக்கப்படுத்தி இந்த பாஸ்கு நாடகம் ஒரு பாரம்பரிய பக்தி முயற்சி, இது ஒரு சிறந்த பக்தி முயற்சி, இதை நடத்த வேண்டும் என்று சொல்லி மக்களுக்கு ஆர்வம் ஊட்டி கடந்த 3 ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இனி இதிலே சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், இந்த 3 ஆண்டுகளாக LED screen வைத்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். LED screen வச்சு நடத்துறதுனால இந்த ஸ்க்ரீனை இழுக்க வேண்டிய நேரம்லாம் குறைஞ்சி இப்பொழுது இந்த பாஸ்காவானது 5 மணி நேரம் நடத்தப்படுகிறது. அதனால் மக்கள் இன்னும் ஆர்வமாக அதிலே பங்கேற்கிறார்கள். பாரம்பரியமாக நடித்த கலைஞர்கள் இன்றைக்கும் அவர்கள் பங்கேற்கிறார்கள். பல இளைஞர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டு அற்புதமாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விரதம் இருந்து இதற்காக தயாரித்து மாலை போட்டு சிறப்பாக பயிற்சிகள் நடத்தி இந்த பாஸ்கு நாடகம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பாஸ்கு நாடகம் எப்பொழுதுமே ஈஸ்டருக்கு பிறகு வருகின்ற வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களில் நடக்கும். ஆகவே வெள்ளிக்கிழமை ஆண்டவருடைய பாடுகள், சனிக்கிழமை ஆண்டவருடைய உயிர்ப்பு, ஞாயிற்றுக்கிழமை அதன் தொடர்ச்சியாக தேர்பவனியோடு இந்த விழா முடிவடைகிறது. இந்த ஆண்டும் ஏப்ரல் மாதம் 25, 26 ஆகிய தேதிகளில் இங்கு பாஸ்கு நாடகம் நடைபெறும். தமிழகத்தினுடைய பல பகுதிகளிலிருந்து இங்கு வருகிறார்கள். சுற்றுவட்டார கிராமங்கள் அனைத்தும் இந்த பாஸ்காவிலே கலந்து கொள்கிறார்கள். நீங்களும் வாருங்கள், வந்து கண்டுகளியுங்கள், இறைவனுடைய ஆசிரை பெறுங்கள். உயிர்த்த ஆண்டவரின் ஆசி உங்களோடு என்றும் இருக்கட்டும்.
மாதா தொலைக்காட்சியுடைய நீதியங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசிரும். கடந்த 2 வருடமாக மாதா தொலைக்காட்சி நமது தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற பாஸ்கா என்ற பாரம்பரிய மேடை நிகழ்த்துக்கலையை உங்களுக்கு ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை ஏறக்குறைய 9 மறைமாவட்டங்களிலிருந்து 18 பங்குகளிலிருந்து உங்களுக்கு இந்த நிகழ்த்துக்களை ஆவணப்படுத்தியிருக்கிறோம். இந்த நிகழ்த்துக்களிலே பங்கெடுக்கின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் இதனை ஏற்பாடு செய்கின்ற பங்குகளுக்கும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பேரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசிரும். மேலும் உங்களது பங்குகளிலே இப்படிப்பட்ட நிகழ்த்துக்கலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று நீங்கள் உங்களுக்கு தோன்றினால் தாராளமாக எங்களிடத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இவைகளும் வருகின்ற ஆண்டு மாதா தொலைக்காட்சியிலே ஆவணப்படுத்தப்படும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டுமாய் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் ஜெபங்களும் கடவுளின் ஆசிரும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.